அனைவருக்கும் வணக்கம் சட்ட முன் எடுத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே மறுக்காம உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிவித்துக் கொள்ள நம்மளோட சேனல கீழே இந்த லைக் வாங்க போகலாம் மேற்கு இசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும் தற்போது வானிலை முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா கர்நாடகா குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிகனமழை கொட்டி திட்ட தற்போது முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சுறவளை காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மற்றும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் அதனை சுற்றுவட்டார மலைப்பகுதி நீலகிரி மாவட்டத்திற்கும் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் இம்மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை மறுதினம் மற்றும் வரக்கூடிய ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் மற்றும் இருபத்தி எட்டாம் ஆன அன்றை நாட்கள் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் இதற்குப் பிறகு வரக்கூடிய நாட்கள் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வெயிலின் தாக்கம் குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூர்த்து காணப்படும் நகரில் ஒரு சில பகுதியில் லேசர்மல் மிதனையும் அவ்வப்போது கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடிய அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் ஒரேடா குமரன் பகுதியில் சிறாலை காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுந்தால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்ட மீண்டும் அத்துழைப்பு சந்திப்போம் நன்றி வணக்கம்